குருவே சரணம். மனித வாழ்க்கையில் ஆறு வகையான அலைவீச்சுகள் உள்ளன. பசி, உறக்கம், சோகம், மோகம், பிறப்பு, இறப்பு என ஆறு அலைகள். பசியும் உறக்கமும் உடல் சார்ந்த அலைகள். உடலில்லாது போனால் பசி உறக்கம் ஏற்படாது. இவை உடலின் தேவைகள். ஏதாவது பொருள், பிராணி தொலைந்து போனால் துயரம் ஏற்படுகிறது. மனம் பாதிக்கிறது. சுகம் துக்கம் மனம் சார்ந்தவை. பிரியப்பட்டவர் பிரிந்தால் துக்கம், வேண்டாதவர் வந்துவிட்டால் வருத்தம், அவர் விலகிப் போனால் மகிழ்ச்சி, சுகம். இதெல்லாம் மனத்தின் லீலைகள். எந்த மனிதனுக்குள் மனமில்லையோ அவனுக்கு சுகம், சோகம், துக்கம் எதுவும் எழாது. இவை மனத்தின் அலைகள். மேலும் பிறப்பு இறப்பு என்பது உயிரின் அலைகள். பிறவி உயிர்மூச்சோடு சுவாசம் உதிக்கிறது. மரணம் சுவாசம் விலகியதால் ஏற்படுகிறது. குழந்தை பிறந்தவுடன் அது சுவாசிக்க வேண்டும், அழ வேண்டும் என்று மருத்துவர் கவலைப்படுவார். அழுதால் சிசு சுவாசிக்கும். அழுகை அசைவால் சுவாசத் துவாரம் திறக்கும். சுவாசப்பை நுரையீரல் இயங்கத் துவங்கும். பிறந்ததும் சிசு அழாதிருந்தால் டாக்டர் அதை தலைகீழாகத் தூக்குவார், இலேசாசு தட்டுவார். இதனால் சிசுவின் மூச்சு இழுப்பு விடுவு தொடங்கிவிடும். உள்மூச்சு வெளிமூச்சு இயங்கும். மூச்சு ஜன்மம் பிறப்பு, சுவாசம் உயிர் இயக்கம். மனிதன் மரிக்கும்போது உயிர் மூச்சு நின்றுவிடும். உயிரோட்டம் முடிவு பெறும். கணம்தோறும் இதுதான் நிகழ்ந்து வருகிறது. சுவாசம் உட்புகும்போது பிராணன் உயிர் உள்ளே செல்லுகிறது. சுவாசம் வெளியேறும்போது வாழ்வு உயிர் வெளிப்படுகிறது. கணம்தோறும் பிறப்பும் இறப்பும் ஜென்மம் மரணம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. உள்ளே வரும் மூச்சு ஜீவனம், வெளியேறும் மூச்சு மிருதயு ஜனன மரணம் கணந்தோறும் நிகழ்கின்றன. இவை பிராண அலைகள். அஷ்டாவக்ரர் கூறுகிறார், இவை ஆறு வகை அலைகள். ஆனால் இவைகள் நீ அல்ல. நீ இவைகளைக் கடந்து இவைகளைக் கண்டு கொண்டிருக்கும் காண்பவன். இவையெல்லாம் மாறிக்கொண்டே இருப்பவை. உள்ளே இருக்கும் நீயோ மாறாதவன், சுயம் பிரகாசம். உனக்கு நீயே ஒளியானவன். உன்னுடைய ஒளி இந்த ஆறு அலைகள் மீது படுவதால் அதை நீ என்று நம்புகிறாய். ஆனால் உன்னை நீ உணர்ந்துவிட்டால் இந்த ஆறு அலைகளால் உனக்கு துன்பமில்லை. எனவே பாவம் பற்றிய குற்ற உணர்ச்சி உனக்கு தேவையில்லை. உன்னை சுற்றியிருக்கும் பூசாரிகள் மற்றும் குருமார்கள் நீ பாவம் செய்தவன் என்று உன்னுடைய குற்ற உணர்ச்சியை தூண்டுகிறார்கள். ஆனால் எல்லா குற்றமும் ஆறு அலைகள் சார்ந்தவை. அது உன்னுடன் சம்பந்தப்பட்டது அல்ல. அவைகள் நீ என்று கருதினால் அவைகள் உன்னை பாதிக்கிறது.
நீ அவைகள் அல்ல என்று உணர்ந்துவிட்டால் அவைகள் உன்னை பாதிக்காது. நீ ஒரு திரஷ்டா, காண்பவன். நீ திரஷ்டாவை உணர்ந்துவிட்டால் அந்த கணமே ஆறு அலைகள் விலகுவதோடு எல்லா குற்ற உணர்ச்சிகளும் விலகிவிடுகிறது. எல்லா துன்பமும் விலகிவிடுகிறது. எனவே அஷ்டாவக்ரர் சொல்கிறார், நீ இந்த கணமே திரஷ்டா ஆகிவிடு. குருவே சரணம்.